பேச்சுவார்த்தைக்கு போன இடத்துல உடன்பாடு எட்டல. என்ன உடன்பாடு எட்டல அப்படின்றது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியணும் இல்லையா? விளக்கமாக சொல்கிறேங்க. போன இடத்துல வந்து கள உதவியாளர் கேட்டிருக்காங்க. கள உதவியாளர் கேட்டதுக்கு அவங்க கள உதவியாளர் ம கொடுக்க மறுத்து இருக்காங்க. ஏங்கன்னு கேட்டதுக்கு அது வந்து அரசியல்வாதிகளுடைய இப்போ இப்போ இதுல கொண்டு வரணும், அவங்க கண்ணோட்டத்தில் கொண்டு வந்து தான் எதுவாக இருந்தாலும் பண்ண முடியும்னாங்க. இல்லைங்க எங்களுக்கு சரிங்க, நீங்கள் ஊர் டிரான்ஸ்ஃபர் கொடுங்க, ஊர் டிரான்ஸ்ஃபர் தான் கொடுத்துட்டேன் உங்களுக்கு பத்து சதவீதம் ஆகலாம். அந்த பத்து சதவீதத்துக்கு வந்து நீங்கள் வந்து எங்களுக்கு கையெழுத்து மூலியமாக இல்லை கைப்படவே எழுதி கொடுங்க, ஆறு மாதத்துக்கு ஒரு டைம் பண்ணுறாங்க, அது கொடுக்க முடியாதுன்னு ஆகலாம். ஏங்க இந்த மாதிரிலாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லும்போது சரி அப்புறம் எதுக்குங்க எங்களை பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டீங்கன்னு கேட்டாங்களாம் யூனியன்காரங்க. கேட்கும்போது அந்த யூனியன்காரங்களுக்கு அவங்களுக்கு கொடுத்த தக்க பதில் என்னன்னா, நீங்கள் நாளைக்கு போராட்டம் பண்ணக்கூடாது, அந்த போராட்டத்தில் நீங்கள் செயல்படக்கூடாது அப்படின்னு கையெழுத்து வாங்குறதுக்கு மட்டும்தான் உங்களை நான் இங்கே வர வச்சேன், உங்ககிட்ட சமாநிலை பேசுறதுக்காக நாங்கள் வர சொல்லலை அப்படின்னு நாலு மணி நேரமாக மீட்டிங் முடிச்சிருக்காங்க. இந்த நாலு மணி நேரத்துலையும் தோல்வியை தான் கண்டிருக்காங்க. அதனால இந்த Gangman கேங்மேனாகவே பயணிக்கணுமா, வேற வேற ந நகர்வுக்கு கொண்டு போகணுமான்றது நம்ம கையில தான் இருக்கு. லீவு போட்டு வீட்டில் உட்காந்துக்கலாம், நான் வேற யூனியன் அந்த யூனியன் அந்த இந்த இடத்துல இருக்கேன் அந்த இடத்துல இருக்கேன்னு நம்ம நகர்ந்தும் போய்க்கலாம். அது அவங்கவுங்களுடைய வேற்று கருத்து. ஆனால் நாம் எல்லாருமே ஒரே ஒரே ஒரு பேரில் தான் நிற்கிறோம், Gangman ன்ற வரைபடம். இந்த Gangman கள உதவியாளராக மாறுறதும் Gangman ஆக லாஸ்ட் வரையும் குழி எடுக்கிறதும் மற்றவங்க நம்மளை வேலை வாங்குற அளவுக்கு நாம் கீழ்த்தனமாக போயிருக்கோம். புரியுதுங்களா? எல்லை கீழே எல்லை கீழே நாலு பேர் போங்கன்றாங்க, ஃபோர்மேனு கீழே நாலு பேர் போங்கன்றாங்க, Contract labour கீழே போங்கன்றாங்க.
எல்லைகள் இல்லை, Contract labour கீழே போயிட்டு இருக்கோம்.
அவங்க நம்மளை நம்மளை வேலை வாங்கிட்டு இருக்காங்க. நம்ம யாரையும் வேலை வாங்கல, ஆனால் நம்ம வேலை செய்ய தான் வந்திருக்கோம், வேலை செய்ய தான் போகிறோம். அந்த வேலைக்கான உரிமையை தான் கேட்குறோம். கடமையை செய்கிறோம், உரிமையை
உரிமை கேட்க
உரிமை பெறுறோம்.
கேட்கின்றோன்ற முதல் வசனத்தை வச்சு நம்மளுடைய வாழ்க்கையை நகர்வை கொண்டு போயிட்டு இருக்கோம். நம்மெல்லாம் வந்து இப்போ இந்த லோக்கல்லேருந்து வந்தவங்களா, இந்த ஊரை சேர்ந்தவங்களா?
இல்லை.
நம்ம இல்லை, எங்கேயோ இருந்து வந்திருக்கோம். எத்தனை நாளைக்கு இங்கே இருக்க போறோம்னு தெரியாது, எத்தனை பேர் உயிரோட வீட்டுக்கு போக போறோம்னு தெரியாது. அந்த சூழ்நிலையில தான் இங்கே வாழ்ந்துட்டு இருக்கோம். நேற்று தினேஷ் தினேஷ்ன்ற நண்பர் வந்து உயிரிழந்திருக்கார். அவருடைய குடும்பத்துக்கு சூழ்நிலையை யோசனை பண்ணி பார்த்தீங்களா? அவர் எப்படி இறந்திருப்பார்? அவருடைய அவருக்கு இன்னைக்கு அவருடைய பணத்தை வச்சு ஒரு யூனியனே பிச்சை எடுக்கும். எவ்வளோ? ரெண்டு லட்ச ரூபா தான் வாரியம் தரும்னு சொல்லும். நம்ம யூனியன் போயிட்டு போராடும், பிச்சை எடுக்கும் பணத்தை போட்டு. என்னன்னு போராடும்? ஏன்பா அவன் குடும்பமே நடுத்தருவில் நிற்குதுப்பா, பார்த்து செய்யுங்க, இருபத்தஞ்சு லட்சம் கொடுங்க, நாற்பது லட்சம் கொடுங்க. அந்த அவல நிலைமை நமக்குள்ளேயே வரணுமா? இதெல்லாம் வரக்கூடாதுன்னா நம்ம என்ன பண்ணணும்? போராட்டத்தை தான் கையில் எடுக்கணும். நான் நீனு விலைக்கு போயிட்டே இருந்தேன்னா விலைக்கு போயிட்டே இருக்க வேண்டியது தான். சொல்லுவாங்க, ஓடையில போகிற தண்ணியும் காவால போகிற தண்ணியும் என்றைக்கும் வந்து கடல்ல தொடாதுன்னு. காவால போனாலும் தண்ணி ஆற்றுக்கு தான் போவோம், ஆற்றுக்கு போகிற தண்ணி கடலுக்கு தான் போவோம். அது எவ்வளோ பெரிய பரவலன்னு தெரியும். அலை பறந்து வருதுன்னு நினைக்க முடியாது. ஒரு நாள் சுனாமி ஆச்சுன்னா மொத்த பேருமே இருக்க மாட்டோம். அதுதான் Gangman கூட்டம். இந்த Gangman கூட்டம் சாதாரண கூட்டம் கிடையாது. சகதியிலையும் இறங்கும், சேத்துலையும் இறங்கும், ஐஎஸ்டிலையும் நிற்கும், வெற்றியும் காணும். இது நமக்குள்ளதான் இருக்கு. நாம தான் செயல்படுத்தணும். எல்லாரும் நம்மளை வந்து ஒரு புழுவு மாதிரி நகர்த்தி விட்றாங்க, போ Gangman தானே போ அப்படின்றாங்க. அப்படியா?
ஒரு நாமளும் ஒரு நம்ம வந்து ஒரு சக ஊழியராக நம்ம நம்ம நம்மளை பார்க்குறாங்களா? இல்லை. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? Gangman. ஒரு பேர் குறிக்குது Gangman. ஏதாவது ஒன்று கேட்டால் கூட நீ Gangman தானேப்பா அப்படின்னுறாங்க. இந்த நான் அவ்வளோ நிலைமைக்கு போனது நம்ம தானே, நம்மளுடைய நம்மளுடைய இதுவால் தான் நம்ம நகர்ந்தோம். நம்ம என்ன பண்ணுறோம்? சரிப்பா இன்னைக்கு Gangman, சரி அப்பா சொல்லிட்டாங்க வேலை செய்கிறோம் எல்லாம் சரி, நம்ம சொகுசாக இருக்கோம், எல்லா அதிகாரிகளும் நம்ம சோசியலாக தான் இருக்கோம், நம்ம சோசியலாக பழகுறோம், எல்லாமே பண்ணிக்கிறோம்.
ஏய் கார்த்தி, உள்ள வாடா.
இதே காலப்போக்கில் மாறிச்சுன்னா இப்போ அவங்க அவங்க வெளிப்படையாக சொல்லிட்டாங்க, நாங்கள் வந்து வெளியால் தான் எடுக்க போகிறோம், எட்டாயிரத்தி ஐநூறு பேரை நான் வெளியால் கா எடுக்கிறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஏய் சைடில்.
கள உதவியாளராக எட்டாயிரத்தி ஐநூறு பேரை எடுத்தா இந்த ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி பதிமூணு Gangman அவங்களுக்கு கீழே கொத்தடிமைகளாக வாழ்வோம். நாளைக்கு குழி எடுப்பீங்க, கம்பம் நிறுத்துவீங்க, நாளைக்கு கம்பம் முறிஞ்சு உளுந்து ஒரு Gangman இறந்தான்னா நாளைக்கு வர கள உதவியாளருக்கு வலிக்காது, இன்றைய வேலை செஞ்சுட்டு இருக்கிற கேங்மேனுக்கு தான் வலிக்கும். ஏன் நாளைக்கு அந்த நிலைமைக்கு நான் மாறுவேனா, என் குடும்பமும் வாசல்ல நிற்குமா அப்படின்னு அவ்வளோ நிலைமைக்கு வரும். எல்லாம் வரக்கூடாதுன்னா தயவு செய்து இரு கரம் கூட்டி உங்களை எல்லாரையும் வணங்கி கேட்குறேன், தயவு செய்து போராட்டத்தில் கலந்துக்குங்க. வர முடியலனாலும் நான் எதுவுமே நான் சொல்ல விரும்பல, இப்பயும் சொல்கிறேன், எல்லாரையும் நான் கையெடுத்து வணங்கி நான் கேட்குற ஒரே வார்த்தை என்னன்னா, நம்மளுக்கான போராட்டம், நமக்கான உரிமை, நமக்கான ஆடைன்ற மாதிரி இது நமக்கான போராட்டம், இது வெற்றி பெற வைங்க. இரு கரம் கூட்டி எல்லாருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன்.